வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ரோஜா தொடர்ந்து பூக்கக்கூடிய ஒரு தன்மையுடையதுங்க. மொட்டை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு முறையுமே நான் பூக்களை கட் பண்ணிடுவேன். மீண்டும் மீண்டும் துளிர் வந்து அழகாக பூத்துரும். பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லை. இந்த வகையான ரோஜா நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து பூக்கள் கிடைக்கும். ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. இது மஞ்சள் நிறமும் இல்லாமல் சாண்டில் கலர்லேயும் இல்லாமல் ஒரு அழகான கோல்டன் ரோஸ்னு சொல்லுவாங்க. அந்த வகையான இந்த ரோஜாவை நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு அடர்த்தியான இதழ்கள் இருக்கும். இப்போ பார்க்குறீங்க, நிறைய இதழ்கள் இருக்குங்க. நமக்கு திருப்தியான ஒரு அளவில் நிறத்தில் பூத்துரும். நீங்களும் உங்கள் வீட்டுக்கு இந்த வகை ரோஜாக்கள் கிடச்சதுன்னா வாங்கி வளர்த்துருங்க. இதன் பெயர் கோல்டன் ரோஸ்னு சொல்லி கேளுங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய நிறத்தில் பூக்கக்கூடியது. இதற்கு உரமாக நீர் உரங்களையும் திட உரங்களையும் நான் கொடுத்துட்ருக்கேன். என்னுடைய பிளேலிஸ்டில் ஃபெர்டிலைசர்ன்ற தலைப்பில், ரோஸ் கேர்ன்ற தலைப்பில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதிக பூக்களை தரும் வித்தியாசமான இந்த ரோஜாவை நீங்களும் வளர்த்துடலாம். Thank you for வாட்சிங்.